வீட்டின் வாயிலில் அலங்காரமாய் தொங்கவிட்டிருந்த பூந்தொட்டிகளில் விளையாடி சிறுத்தை வைரலாகும் வீடியோ. நீலகிரி மாவட்டம் அறுபத்தைந்து சதவிகிதம் வனப்பகுதிகளை கொண்ட மாவட்டமாகும். இங்கு உதகை குன்னூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள ஃபன் சிட்டி குடியிருப்பு பகுதிகளுக்குள் நேற்று இரவு நேரத்தில் சிறுத்தை ஒன்று உலா வந்துள்ளது. வீட்டின் வாயிலில் அலங்காரமாய் தொங்கவிட்டிருந்த பூந்தொட்டிகளில் விளையாடிய சிறுத்தை சற்று நேரம் அப்பகுதியிலேயே சுற்றித் திரிந்து தனது இரையை தேடியுள்ளது. அதன் பிறகு மீண்டும் வனத்திற்குள் சென்றது. மீண்டும் சிறுத்தை பகல் நேரங்களிலும் அப்பகுதியிலேயே உலா வருகிறது. இது குறித்து வனத்துறையினருக்கு தெரிவித்து வனத்துறையினர் ஆய்வு செய்து சென்றுள்ளனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக உதகையிலிருந்து சரவணன்.